அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம பதிவுகள் போட்டு. இப்போது இந்த பதிவு யாருக்கானது அப்படின்னா, நாம் பிறந்துட்டோம், நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்ம வாழ்க்கை வந்து முடிய போகுது, இறக்க போகிறோம் அப்படின்னா எதுக்கு வந்தோம், எதுக்கு போகிறோம், வந்த வேலை எந்த வேலைக்கு வந்தோம்? இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம். அந்த ஊருக்கு நாங்கள் ஏன் போகிறோம் அப்படின்னா, என் பையன் இருக்கான் பார்க்க போகிறோம். அது போல் நாம் இங்கே வந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. நம்ம இங்கே வந்து தானே இருக்கோம், அது நமக்கு உறுதியாக தெரியுதுல்ல. நம்ம போகத்தானே போகிறோம், அதுவும் உறுதியாக தெரியுதுல்ல. அப்போது ஏன் வந்தோம், அந்த வந்த வேலையை முடிச்சிட்டோமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு. நாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியும், ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது, அது வெளியில் போய் நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நிறைய ஞானிகளை போய் சந்திக்கணும், நிறைய குருமார்களை போய் சந்திக்கணும் அப்படின்லாம் ஒரு சந்தித்தே தீர வேண்டும் அப்படிலாம் இல்லை. நாம் சந்திக்கலாம், அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கலாம். நமக்கு மனதுக்கு நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு திருப்தி படுறதுக்காக நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த உலக வாழ்க்கைக்கு நம்ம மற்றவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நாம் இந்த வாழ்க்கையை பக்கத்து வீட்டுக்காரனை விட எப்படி சிறப்பாக வாழ்கிறது, எதிர்த்த வீட்டுக்காரம்மாவை விட நான் எப்படி அறிவாளியாக இருக்கிறது, இந்த மாதிரி இங்கே இருக்கிற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நமக்கு கொஞ்சம் புத்தி தேவைப்படுகிறது. அப்போது அந்த விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நமக்கு நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த உள்நோக்கி நாம் எதுக்காக வந்தோம் அப்படின்னு பார்க்கறது, இந்த பயணம், இந்த வாழ்க்கை பயணம் நமக்கு எதுக்காக, இது நம்மளே தான் முடிவு பண்ணி வந்திருக்கோமா, இல்லை யாராவது கொடுத்தாங்களா நமக்கு இந்த வேலையை, இதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா நம்ம உள்ள உள்ளே தான் திரும்பணும்.
வெளியில கற்றுக்கிற விஷயங்களை வெளியில மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும், உள்ளே யூஸ் பண்ண முடியாது. உள்ள நமக்கு யார் குரு அப்படின்னா நாம தான். நாம தான் வெளியில சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிமார்களும் குருமார்களும் கற்றுக் கொடுத்த விஷயங்களை வைத்து நாம உள்நோக்கி போய் நம்மளை நாமளே பார்க்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அப்பதான் நமக்குள்ள இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படின்னா, விழிப்புணர்வு அடைந்த மனிதனே ஞானி. அப்ப அந்த விழிப்புணர்வுனா என்ன அப்படின்னா, எப்பொழுதும் வெளி உலகத்திலையும் சரி உள்ளுலகத்திலையும் சரி என்ன நடந்தாலும் அதை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது, அது கூட தொடர்ந்து ஒரு கோஆர்டினேஷன் வச்சுக்க முடியுது, அதன் கூட தொடர்ந்து நம்மளால பயணிக்க முடியுது. அதாவது நாம வெளியில பண்ற செயல்கள், நாம உள்ள நினைக்கிற நினைவு, இது ரெண்டும் கூடையும் நாம கரெக்டா கைகோர்த்து போக முடியுது. அப்படி நான் கைகோர்த்து போனோன்னா தான் நம்ம எந்தெந்த இடத்துல நம்மளை வந்து சரி பண்ணிக்க முடியுமோ அந்தந்த இடத்துலலாம் சரி பண்ணிக்க முடியும். அப்போ அந்த நிலையை நமக்குள்ள உருவாக்குறது தான் விழிப்புணர்வு. அந்த நிலை தான் விழிப்புணர்வு. அப்போ அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல கொஞ்ச நேரம் ஆரம்ப காலகட்டத்தில், அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிரம் பேர் கூட இருந்தாலும் நீங்கள் தனிமையில தான் இருப்பீங்க. தனிமை வந்து மிக பெரிய வரம். அது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் புரியும் அந்த தனிமையை. அந்த தனிமைனா என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறது அந்த தனிமை இல்லை. நமக்குள்ள நாம தனியாக இருக்கிறது. அது முதல்ல எடுத்தோடனே வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் தனியாக இருந்து பழகணும். எப்போ பார்த்தாலும் கூட்டத்தோடு இல்லாமல் கொஞ்சம் தனிமையிலேருந்து நாம் முதல்ல கொஞ்சம் பழகணும். அதுக்கப்புறம் அமைதியாக இருந்து பழகணும். அமைதியாக இருக்கிறதுனா என்னென்னா, முதல்ல வெளியில் பேசாமல் இருக்கணும். புத்தகங்கள் படிக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, வீடியோ பார்க்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட பேசாமல். அமைதின்னா அதுதான். நாமளாக எதையும் ஒரு விஷயத்த உருவாக்காமல் அமைதியாக இருக்கிறது. யாருடைய பேச்சையும் நம்ம கேட்கக்கூடாது அந்த டைமில், நாமளும் பேசக்கூடாது. அமைதியாக இருக்கிறது, அதை பழகுங்க. அதுக்கப்புறம் மௌனத்தை பழகணும். அது மௌனத்தை பழகணும் அப்படிங்கிறத விட இந்த தனிமையும் அமைதியும் பழக பழக ஒரு கட்டத்தில் நம்ம உள்ள மனம் வந்து எப்பயுமே ஓடிட்டே தான் இருக்கும். தனியாக இருந்தாலும் சரி, வெளியில் அமைதியாக இருந்தாலும் சரி தான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம இதெல்லாம் பழக பழக உள்ளுக்குள்ள நம்ம எண்ணங்கள் மிக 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 குறைந்து ஒரு உள்ள ஆழமான அமைதிக்குள்ளே போகும் இந்த மனம். உடம்பும் ரிலாக்ஸ்டாகும், மைண்டும் ஒரு ஆழமான அமைதிக்குள்ளே போகும். அதுதான் மௌனம். ஆனால் இந்த மௌனத்தையும் நாம் கொஞ்சம் பழக்கத்தில் கொண்டு வந்தாதான் அது உள்ள இயல்பாக மாறும். அப்போ அது முதல்ல அதுக்கு நம்ம கொஞ்சம் உட்காந்துட்டு முதல்ல தனிமை, அப்புறம் அமைதி, அடுத்த கொஞ்ச நாள் கழித்து உட்காந்துக்கிட்டு நாம் நம்மளுடைய சுவாசத்தையே கவனிச்சோம் அப்படின்னா அது உள்ளே போகுது, வெளியே வருது காற்று. நம்மளுடைய வெளியே இருக்கிறது காற்று, உள்நோக்கி நமக்கு உள்ளே போகிறது சுவாசம். அந்த சுவாசமானது உள்ளே எங்கே வரைக்கும் போயிட்டு எப்படி வெளியே வருது அப்படிங்கிறத ஜஸ்ட்டு கவனிச்சா போதும். மூச்சு பயிற்சி பண்ணக்கூடாது, அது தனி. மூச்சு பயிற்சி இல்லாமல் மூச்சையே கவனிச்சோம் அப்படின்னா அது கொஞ்ச நாளில் நம்மளை ஒரு ஆழமான மௌனத்துக்குள்ளே கொண்டு போயிடும். அந்த மௌனம்தான் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். அந்த விழிப்புணர்வு தான் நீங்கள் உள்ள கேட்க வேண்டிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். வெளி உலகத்திலே நீங்கள் என்னென்னமெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பண்ண முடியும். அதுக்கு அந்த விழிப்புணர்வு உங்களுக்குள்ள வரணும். அந்த விழிப்புணர்வு வர்றதுக்கு நாம் இதெல்லாம் இந்த மௌனத்தை நமக்குள்ளே வந்தே ஆகணும். மௌனம் வந்த ஒருத்தருக்கு தான் அந்த விழிப்புணர்வுங்கிறது அந்த நிலை அப்படிங்கிறத நமக்குள்ளே நடக்க முடியும். அதை அடை அடையணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அடையணும்னா அது எங்கேயோலாம் இல்லை, நமக்குள்ளே தான் அது இருக்குது. அதனால் அந்த நிலையை நாம் உணரணும் அப்படின்னா அந்த தனிமை, அமைதி, அப்புறம் மூச்சை கவனித்து கவனிக்க கவனிக்க ஒரு மௌனம். அந்த மௌனத்துல இருந்து தான் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ள நடக்கும். அப்போ நீங்கள் அதை அந்த விழிப்புணர்வு தான் எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு பதில் கொடுக்கும். வெளியிலேருந்து யார் என்ன புத்தகங்களில் கொடுத்தாலும், குருமார்கள் கொடுத்தாலும், நம்ம எத்தனை கருத்தை யார் யார் வாய் வழியாக நம்ம கேட்டாலும், நமக்குள்ள ஒன்று ஆழமாக உணர்வாக நம்ம அனுபவமாக ஒன்று நடக்கிற வரைக்கும் இந்த மனமானது அதை நம்பாது. அந்த நேரத்தில் வேணால் சரி சரின்னு சொல்லும், ஆனால் அடுத்த நிமிஷமே அது வேறு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்குள்ளே அது வந்து நம்பணும், நமக்குள்ளே அது வந்து நம்மளதான் ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு அனுபவமும் நமக்குள்ளே நடக்கணும். ஒருத்தர் வந்து எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அவருக்கு வலிக்குது போல் இருக்கு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த வலி நமக்குள்ளேயே நடக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு நம்மளால் உணர முடியுது இல்லையா? ஏற்கனவே நமக்கு அடு அடிபட்டு வலி இரு வலி அனுபவிச்சிருந்தோன்னா அவங்களுக்கு இப்போ எ எந்த அளவுக்கு வலிக்குதுங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதனால் எந்த ஒரு அனுபவமும் நமக்குள்ளே தான் நடக்கணும். அதனால் தனிமை, அமைதி, மௌனம், மூச்சை கவனிக்கிறது, இது எல்லாம் நம்ம பண்ணணுன்னாலே விழிப்புணர்வு தானாக வந்துடும். நமக்குள்ள விழிப்புணர்வு நமக்குள்ள அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்குள்ள விழிப்புணர்வு இருந்தது அப்படின்னா, நம்மை சுற்றி நடக்கும் எல்லா நிகழ்வுகளும், நம்ம மனதில் நமக்கு வர்ற எல்லா எண்ணங்களும் எல்லாமே நம்மளுடைய கட்டுப்பாட்டை மீறி எதுவுமே இருக்காது. இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை தவிர நம்ம அது அதுவுமே நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிரும், இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் தனிப்பட்ட முறையில் நாம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் நம்மளுடைய ஆளுமைக்கு கீழே தான் இருக்கும். நமக்குள்ள விழிப்புணர்வுன்னு ஒன்று வந்துருச்சுன்னா. நன்றி தோழிகளே, நன்றி. இது உங்களுக்கான பதிவு.